Welcome to J B Homes and Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே குறைஞ்ச விலையில் புதிதாக கட்டப்பட்ட தனி வீடு விற்பனைக்கு இருக்குது. இந்த வீடு இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Chennai யில் Manali Newtown. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். ரைட் சைடு வால் ஃபுல்லாக வந்து நாங்கள் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கோம். இதனால் ஃபர்தராக வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இப்போ இந்த வீட்டோட ஹால் அழகான ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்கோம். டிவி ஷெல்ஃபு வித் டைல்ஸ் ஒர்க்கோடு வந்து கொடுத்துருக்கோம். அதில் ஹைலைட் பார்த்தீங்கன்னா நல்ல லைட்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து இந்த வீட்டோட பெட்ரூம் வந்து பார்க்கலாம். ஸோ பெட்ரூம் கூடயே ஒரு அட்டாச் பாத்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். வெஸ்டர்ன் கிளாசட் டைப்பில். இந்த ரூம்லேயும் தேவையான அளவுக்கு ஷெல்ஃப் வந்து கொடுத்துருக்கோம். வாலில் அழகான கலர் ஒர்க் வந்து பண்ணியிருக்கோம். இந்த வீட்டோட லேண்டு ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட். இதுக்கடுத்து இந்த வீட்டோட கிச்சன் வந்து பார்க்கலாம். ஸோ கிச்சனுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா வாஷ் பேஷன் கொடுத்துருக்கோம். அண்ட் வந்து ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கான ஸ்பேஸும் வந்து இருக்குது. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தேழு லட்ச ரூபாய் தான். இந்த வீடு வாங்குறதுக்கு லோன் ஏற்பாடுமே நாங்களே வந்து பண்ணித்தரோம். ஸோ இந்த வீடு ஒரு பெட்ரூம் ரெண்டு பாத்ரூம் கொண்ட வீடு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு பாத்ரூம் வந்து போட்டிருக்கோம் வெஸ்டர்ன் கிளாஸ் டைப்பில். இப்போ வாங்க அதை போய் பார்க்கலாம். ஸ்டெப்ஸ் வந்து நல்லா வைடராக கொடுத்துருக்கோம். சைடில் கிரிப்க்கு எஸ்எஸ்ல வந்து கொடுத்துருக்கோம். வீட்டை சுற்றி நிறைய வீடுகள் இருக்கிறதுனால நீங்கள் உடனே குடியேறலாம். இந்த வீடு மட்டும் இல்லாத நிறைய வீடு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களோட நீடுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணித்தரோம். உங்களுக்கு மணலி புதுநகரில் லேண்டு வாங்கணும், இல்லை வீடு வாங்கணும், இல்லை லேண்ட் இருக்க வீடு கட்டணும் அப்படின்னு நீங்கள் எந்த நீடு இருந்தாலும் எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் தரமான முறையில் குறைஞ்ச விலையில் மெட்டீரியல் கான்ட்ராக்ட் ஒர்க் வந்து பண்ணித்தரோம். ஆண்டார்குப்பம் செக் போஸ்ட்லேருந்து நீங்கள் உள்ளே கட் பண்ணிங்கன்னா லெஃப்ட் சைட்லேயே நம்ம ஆஃபீஸ் வந்து வந்துடும். நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நாங்கள் மணலி, மணலி புதுநகர், மாத்தூர், மாதாவரம், மாதாவரம் மில் காலனி இப்படி வடசென்னை முழுவதுமாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணித்தரோம். டிஸ்பிளே தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுறது மூலிமா உங்களோட கனவு இல்லத்துக்கு முதலடியை எடுத்து வைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.